Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மத்தூர் வந்து மத்தூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருமாப்பா?
ஆ பத்து கிலோமீட்டர்
பத்து கிலோமீட்டர் ஓகேங்களா. ஒரு வந்து அஞ்சு ஹெச்பி மோட்ரு போட்டு கிணத்துக்கு போட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முதல் முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தா இப்போ டிசி ஹோமில் ஃபஸ்ட்டு போட்டது அவருக்கு தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டின்னு வந்து கிணத்துக்கு போடுறாங்க அவர் நிலத்துக்கு ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பண்ணிக்கிறன்னு பார்க்கலாம். கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது எப்படி ஒன்று பார்க்கலாம். இப்போ போட்டுடலாமாப்பா கிணத்துல?
போட்டுடலாம்.
ஓகே, அப்பா தான் டிசிஓம் பண்ணு ஃபஸ்ட்டு பண்ணவர் அவர் தான் டிசிஓம், வேறு யாரும் பண்ணல. உன்னை கூப்பிட்டு உன்னால் முடியலான்ட்டு கஷ்டப்பட்டு போட்டாங்க. ரெண்டு பேரும் போட்டு இப்போ எல்லோரும் உலகம் ஃபுல்லாக போடுறாங்க. அதே டிசிஓம் கரண்ட் இல்லாத பூரா செஞ்சுக்கிறாங்க. அது வரையும் சந்தோஷம். இது ஓகேவா மாமா?
ஆ super super, okay okay, அருமை அருமை.
இன்னும் போர்ஸ் அதிகமாக வரும்.
பல மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஜெயிச்சிங்க.
நல்லா இருக்குதா இருந்துச்சு தண்ணி? ஓகேங்களா உங்களுக்கு?
ரைட்டுங்க, சந்தோஷம்.
ஆ, லோ வோல்டேஜில் இவ்வளோ ஃபோர்ஸ் வருது. அங்கே போனோம், அவரே இவர் கொடுத்தா அப்படி ஃபோர்ஸ் அதிகமாக வரும். ஒரு மூ நாலு இன்ச்சு டெலிவரி அது.
குடிச்சிக்கலாம் கையில். ஒரு நிமிஷம், ஒரு ஃபோட்டோ எடுக்க.
பிடிச்சிக்காங்க அப்படி. அப்பா அங்கே போயிட்டா அப்படி, அப்பா தான் பேசுவோம் அப்படி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு ஒம்பது பேனல் ஓகேங்களா. ஐநூற்றி தொண்ணூறில் ஒம்பது பேனல் பைபேஸில் டாப் கன் ஓகேங்களா. மோனோ கிறிஸ்டல் போட்டுங்குது. அப்பாவுக்கு தான் போடணும். டியூன் பண்ணி இப்போ தண்ணி எடுத்தாச்சு அப்பாவுக்கு தான் ஓகேங்களா. ஓகே, பேனலுக்கு ஃபுல்லாக மூடின்னு தான் இருக்கா? அப்பா மூடின்னு தான் இருக்கா?
ஆ மேகம் மேகமூட்டம் ஜாஸ்தி இருக்கு.
இன்னும் போர்ஸ் அதிகமாக வரும். ஆ, தண்ணி ஓகேவாங்களா? அடி போய் நில்லுங்கப்பா. நான் ஓகேவாண்ணா? ஸ்பீடு இல்லை, வெயில் இல்லை சுத்தமாக. இன்னும் ஃபோர்ஸ் அதிகமாக வரும். அங்கே பேனல் போட்டுங்குது அஞ்சு ஹெச்பி மோட்ரு. இப்போ ஓகேவா? அப்பா உங்கள் பேர்?
பேர் விஸ்வநாதன்.
ஓகேப்பா, உங்களுக்கு திருப்தியா? அஞ்சு ஹெச்பி
இல்லை, தண்ணி வெளியே கொட்டது இல்லை.
ஆ அதே போச்சுங்களா?
ம்
தண்ணி ஒன்றும் ஃபோர்ஸாக வரும். க லோ வோல்டேஜ்லேயே ஃபுல்லாக மூடி நிற்குது. அப்பயே தண்ணி வந்துட்டே தான் இருக்குது. ஒரு ஏழு மணி ஏழரைலேருந்து ஆரம்பிக்கும். பேனல் அதிகமாக இருக்க பக்கத்தில் இருக்கிறனால தண்ணி சூப்பராக ஒர்க் ஆகும். இன்னும் ஃபோர்ஸ் அதிகம் வருமா? அங்கே வரையும் ஊற்றும்பா தண்ணி. இப்போ லோ வோல்டேஜ்லேயே அதிகமாக ஓடுது. ஆயிரத்தி ஐநூறு இதுதான் ஓடுது. ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் மூணாயிரம் ஆர்பிஎம் போகும் ஓகேவா. மூணாயிரம் ஆர்பிஎம் போனால் ஃபுல் ஃபோர்ஸ் அங்கே வரும். ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல தான் க இதுக்குது. பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பேனல் பைபேஸில் போடணுங்க டாப் கானில்.
பிஎம்எஸ்எம் ஓகேங்களா? இந்த மாடல் தான். ஆயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம் தான் ஓடுது. இது மூணாயிரம் ஆர்பிஎம் மாதிரி ஓடணும். பார்த்தீங்களா? இது மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரையிலேருந்து தாட்டி என்னது ஊத்தங்கரை போகிற ரூட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருந்தது ஓகேங்களா? அஞ்சு ஹெச்பி சூப்பராக ஒர்க் ஆகுது. பைபாஸில் ஒம்பது பேனல் அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்து நல்லா ஒர்க் ஆகுது ஓகேங்களா?